தமிழகத்தின் அடுத்த டிஜிபி யார்? savukku shankar பரபரப்பு, அதிகாரிகள் போடும் சீரியஸ் பிளான். தமிழக காவல்துறை இயக்குநராக இருக்கும் shankar jiwal வரும் 31ஆம் தேதி அன்று ஓய்வு பெறும் நிலையில் அடுத்த யார் வரப்போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மூத்த அதிகாரிகள் மத்தியில் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் சவுக்கு சங்கரின் பதிவு பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. தமிழகத்தின் காவல்துறை இயக்குநராக டிஜிபி இருப்பவர் shankar jiwal. இவர் வரும் 31/8/2025 அன்று ஓய்வு பெறுகிறார். எனவே அடுத்த டிஜிபி யார் என்ற கேள்வி எழுகிறது. இதில் இரண்டு விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. ஒன்று, தமிழகத்தில் தற்பொழுது சட்ட ஒழுங்கு பிரச்சனை சிக்கலுக்கு ஆளாகி வருகிறது. அடுத்தடுத்து நடைபெறும் கொலை சம்பவங்கள் மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல், எனவே இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழக காவல்துறை உள்ளது. இரண்டு, 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இதை நோக்கிய பயணத்தில் ஆளும் அரசிற்கு பக்கபலமாக காவல்துறையை முன்னெடுத்து செல்ல வேண்டிய தலைமை தேவைப்படுகிறது. இந்த சூழலில் தான் savukku shankar தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றையும் பகிர்ந்துள்ளார். அதில் shankar jiwal ஐபிஎஸ் இடத்தை நிரப்ப seema agarwal, ராஜீவ்குமார், sandeep rai rathore ஆகியோரும் மூவரில் ஒருவர் வர வேண்டும். இவர்களில் யார் வந்தாலும் 2027 ஜூன் வரை பதவியில் இருப்பர். அதாவது சட்டமன்ற தேர்தல் காலத்தில் டிஜிபியாக இருப்பார். எனவே இவர்களில் இருந்து யாரும் காவல்துறை தலைமை இயக்குநர் பதவிக்கு வரவிடாமல் செய்ய வேண்டும். சங்கர் ஜிவாலுக்கு 6 மாதம் பணி நீட்டிப்பு கொடுக்கலாம். அதன்படி பிப்ரவரி 2026 வரை காவல்துறை தலைமை இயக்குநர் பதவியில் இருப்பார். ஜனவரி 2026 1994 மற்றும் 95 பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரிகள் டிஜிபியாக பதவி உயர்வு பெறுவர். அப்படி பதவி உயர்வு பெறுபவர்களில் davidson தேவாசீர்வாதமும் ஒருவர். இவரை உளவுத்துறையின் இயக்குநராக நியமித்து கூடுதல் பொறுப்பு சட்டம் ஒழுங்கு டிஜிபி பதவியை கொடுக்கலாம். முன்னதாக அதிமுக ஆட்சி காலத்தில் ராமானுஜம் மற்றும் அசோக் குமார் ஆகியோருக்கு உளவுத்துறை டிஜிபி நியமனம் செய்து கூடுதல் பொறுப்பாக சட்டம் ஒழுங்கு டிஜிபி பதவியை கொடுத்த முன்னுதாரணங்களும் உண்டு. இந்த திட்டத்தை வகுத்திருப்பது முதல்வரோ துணை முதல்வரோ அல்ல, 6 பேர் கொண்ட குழு அதிகாரிகளே. இவர்களை பொறுத்தவரை சீமா அகர்வாலோ, ராஜீவ் குமாரோ, சந்தீப் ராய் ராத்தோரோ தமிழக டிஜிபியாக வரக்கூடாது. இந்த திட்டம் நடக்காது என நினைக்க வேண்டாம். பொம்மை முதல்வர் இருக்கும்போது ஏன் நடக்காது என்றும் பதிவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.